நமோ வாராகி குருவே சரணம். நாம் உலகிலேயே பெரிய வாராகி கோயிலான திரிஸ்தலத்தில் வழிபட்டு கொண்டிருந்து இருக்கிறோம். விநாயகரை ராஜகணபதியை வழிபட்டோம், அக்னி வாராகியை வழிபட்டோம். கடை அதன் பின்பு இருபத்தி ஏழு தலவிருட்சமான நட்சத்திர மரங்களை வழிபட்டுவிட்டு நாம் உலகிலேயே பெரிய வாராகி தேவையான வாராகி பதினாறு வாராகி அம்மன் ஆதி வாராகியை வழிபட்டுவிட்டு அதன் பின்புறம் உள்ள முப்பெரும் தேவிகளை வழிபட்டோம். அதன் பின்பு நம் சரீரத்திற்கு நம் உடலில் உள்ள வியாதிகள் தீர ஜலவாராகியை வழிபட்டோம். ஜலவாராகியை வழிபட்டுவிட்டு கடைசியாக தசசர்ப யாகம் அதான் அங்கு சிறப்பாக நடைபெறக்கூடிய இடம் அது. அந்த யாகங்கள் பெரிய அளவில் நடத்தக்கூடிய இடம் தசசர்பம். அதாவது உலகத்தில் ஒரு சில கோயில்களிலேயே பத்து தலை நாகம் இருக்கிற கடவுள் இங்கே மட்டும்தான் இருக்கிறாங்க. நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னா அஞ்சு தலை இருக்கும், மேக்சிமம் ஏழு தலை இருக்கும். அதே போல் நாம் வழிபட்டோம். முடித்துவிட்டு குருமார்களை வழிபட்டுவிட்டு கடைசியாக நம்ம இப்போ பார்க்கின்ற இடம் அன்ன பிரசாத சேவா கூடம். இது அன்ன பிரசாத சேவா. இந்த இடத்தில் தினமும் குறைந்தபட்சம் முன்னூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் மதியத்தில் தலைவாழையுடன் விருந்து, விருந்துன்னு சொல்லக்கூடாது, அன்ன பிரசாதம் சொல்லணும். தலைவாழை இலையில் கூட்டு பொரியல், சாதம், சாம்பார், ரசம், பொரியல், மோர், ஸ்வீட், அப்பளம். இந்த ஒரு திருமண விருந்திற்கு எப்படி நாம் சாப்பிடுவோமோ அது போன்று அம்மனை வழிபட்டு விட்டு வரும் அனைத்து பக்தர்களுக்கும் இங்கு அன்னப்பிரசாதம் சேவா நடைபெறுகிறது. இது இதன் சிறப்பு என்னவென்றால், இங்கு சாப்பிட்டு செல்லும்போது நம் உடலில் உள்ள ஒரு சில பிணிகளும் தீரும் என்பது வாக்கு. நீங்கள் வழிபட்டு விட்டு கடைசியில் அன்னப்பிரசாதம் சாப்பிட்டு விட்டு செல்லுங்கள். நமோ வராகி, நமோ வராகி, குருவே சரணம் சரணம்.